ஒரு வேட்டுவத் தம்பதியர் வசித்து வந்தார்கள் அந்த வேடனின் பெயர் ஆகுகன் அவனுட மனைவியின் பெயர் ஆகுகி அவர்கள் இருவரும் பரஸ்பரம் அன்பும் காதலும் நிறைந்த தம்பதியர் ஒரு அவர்கள் வாழ்ந்த அந்த பகுதிக்கு முனிவர் ஒருவர் வருகை தந்தார் ஆகுகனும் ஆகுகியும் அவரை நன்கு உபசரித்தார்கள் அந்த நாள் சீக்கிரமே முடிந்து போக அன்றிரவு முனிவர் அவர்களுடனேயே தங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது வெளியிலோ பயங்கர குளிர் ஆனால் அவர்கள் வாழ்ந்த குகையோ மிகவும் சிறியது அதில் இருவர் மட்டுமே தங்க இயலும் ஆதலால் ஆகுகன் தனது மனைவியை தன்னுடன் வெளியே வைத்திருக்க இயலாமல் குகையின் உள்ளே அந்த முனிவர் இருந்தாலும் பரவாயில்லை என்று எண்ணி நீ இந்த ஓரத்தில் தூங்கலாம் என்று அவளை உள்ளே உறங்கச் செய்தான் காலையில் கண்விழித்த முனிவர் எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன் ஆனால் தனது மனைவி மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்தவன் எவனுமே இல்லை என்று சொல்லி அவர்கள் இருவரையும் ஆசீர்வதித்தார் ஆனால் கர்ம வினையோ என்னவோ சில நாட்களில் மிருகத்தால் அடித்துக் ஆகுகன் துன்பம் தாங்காத இறந்து இந்த ஜென்மம் இப்படியே முடிந்து போக அடுத்த ஜென்மத்தில் ஆகுகன் ஒரு நாட்டின் இளவரசனாகவும் ஆகுகி ஒரு இளவரசியாகவும் பிறந்தார்கள் முனிவரோ அன்னப்பறவையாக பிறந்தார் அதன் பின் இந்த மூன்று பேருக்குள்ளும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது அந்த ஜென்மத்தில் நலனும் தமையந்தியும் எப்படி காதலர்களானார்கள் அவர்கள் வாழ்வில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்தன அதை அவர்கள் சமாளித்தார்கள் இதுதான் இந்த கதை நிடத நாட்டு மன்னனின் மகன்தான் நளன் நளன் ஒரு நாள் தனது நந்தவனத்தில் நடந்து கொண்டிருக்கும் போது அழகான அன்னப்பறவை ஒன்றை பார்த்தான் அந்த அன்னப்பறவையை காவலாளிகளின் உதவியோடு பிடித்து பக்கத்தில் வைத்து பார்க்க அந்த பறவை நலனிடம் பேசியது நீ மிகவும் அழகாயிருக்கிறாய் அறிவாக இருக்கிறாய் இந்த நாட்டு மக்கள் மீது பாசமாகவும் இருக்கிறாய் உனக்கென்று ஒரு மகாராணி வந்தால் அவளும் அழகாக இருக்க வேண்டும் அறிவாக இருக்க வேண்டும் இந்த நாட்டு மக்கள் மீது பாசத்தோடும் இருக்க வேண்டும் அல்லவா என்றது அன்னம் ஆம் என்றான் நலன் அதேதான் அப்படிப்பட்ட பெண்ணொருத்தி இருக்கிறாள் நான் உனக்கு அவளை பற்றி சொல்லவா என்று சொல்லி தமயந்தியின் அழகு அறிவு அனைத்தையும் மன்னனிடம் வர்ணித்தது அன்னம் இதை கேட்ட நலனுக்கு தமயந்தியைப் பார்க்காமலேயே அவள் மீது காதல் வந்துவிட்டது பின்னொரு நாளில் நளராஜா நான் இப்போது தமயந்தியிடம் தூது சொல்லவா சென்று உனது அருமை பெருமைகளை எடுத்துரைக்கவா என்று அன்னம் கேட்க நளனும் அதற்கு சம்மதித்தான் உடனேயே பறந்து சென்று தனிமையில் இருந்த தமயந்தியை சந்தித்தது அன்னம் நலனின் அருமை பெருமைகளை ஒரு பாடலாக பாடியது இதனால் தமயந்திக்கும் நலன் மீது காதல் வந்தது இப்படி இந்த அன்னத்தின் மூலம் நலனும் தமயந்தியும் ஒருவரையொருவர் பார்க்காமலேயே காதலை பரிமாறிக் கொண்டார்கள் இவையெல்லாம் தமயந்தியின் தந்தைக்கு தெரியதில்லையா அதனால் ஒரு நாள் அவளது தந்தையான வீமன் அவளுக்கு சுயம் வரம் நடத்த ஏற்பாடு செய்தார் அந்த சுயம்பரத்திற்கு பல நாட்டு அரசர்களும் இளவரசர்களும் அவர்களோடு போட்டியிட்டுக் கொண்டு தேவர்களும் கலந்து கொள்ள வந்தார்கள் இதில் சில தேவர்களுக்கு நலனுக்கும் மத்தியில் உள்ள காதல் தெரியவர் அவர்களெல்லாம் நலனுடைய உருவத்திலேயே மாறி வந்தார்கள் அதில் சனி பகவானும் ஒருவர் ஆக மொத்தத்தில் சுயம்பரத்தில் நலனை அடையாளம் கண்டு அவன் கழுத்தில் மாலையை போடும் நம்பிக்கையோடு வந்த தமயந்திக்கு ஒரு குழப்பம் உருவானது அந்த இடத்தில் கிட்டத்தட்டு ஆறு பேர் அன்னப்பறவை நலனைப் போலவே இருந்தார்கள் இதில் உண்மையான நலன் யாரென்று யோசித்து பார்க்கும் போது தேவர்கள் என்பவர்கள் மாற வல்லவர்கள் ஆனால் மனித உருவுக்கு மாறினாலும் அவர்களது கண்ணிமைகள் மட்டும் இமையாது என்று அவளது ஆசிரியர்கள் சொன்னது அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்தது இதன் மூலம் நலனை கண்டுபிடித்து அவனுக்கு மாலையிட்டாள் தமயந்தி அவர்களது திருமணமும் இனிதாக நடந்து முடிந்தது இந்த திருமணத்திற்கு பின் நலன் தமையந்தியோடு தனது நாடான நிடத நாட்டுக்கு வர சுயம் வரத்திற்கு வந்து ஏமாந்து போன அத்தனை தேவர்களுக்கும் கோபம் கொப்பளித்தது சனி பகவானுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமே ஆதலால் அவர் நலனை துன்பப்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருந்தார் இப்படியிருக்க நலனது தந்தை நலனுக்கு பட்டாபிஷேகம் செய்து அவனை மகாராஜாவாக அறிவித்தார் நளனும் செங்கோல் செலுத்தி ஆட்சியை தொடங்கினான் நல்ல மன்னன் என்று பெயர் வாங்கினான் இத்தோடு நளதமயந்தியின் இல்லற வாழ்க்கையும் இனிதே பயனாக அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தார்கள் அவர்கள் இந்திரசேனா இந்திரசேனன் என்று அழைக்கப்பட்டார்கள் இன்னொரு பக்கம் சனி பகவானோ நலனை தீண்டத்தக்கதொரு தக்கதொரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருந்தார் சனி பகவானுக்கு என்று ஒரு நியதி உண்டு அவர் தனது கடமையிலிருந்து தவறாத ஒரு மனிதனை பிடிக்க மாட்டார் இப்படி இருக்க கடமையில் தவறாத நலனை பிடிக்க முடியாதல்லவா ஆகவே தான் தாமதம் இந்நிலையில் ஒரு நாள் கோயிலுக்கு சென்ற நலன் தனது கால்களை சரியாக கழுவாமல் விட இவ்வளவு பெரிய மன்னனுக்கு காலை கூட ஒழுங்காக கழுவ தெரியாதா அப்படி என்ன அவசரம் அவசர புத்தி நாட்டு மக்களை நீதி நேரி வலுவாமல் ஆட்சி விடுமா என்ன என்று சொல்லி கழுவாத கால் வழியாக நலனை பிடித்துக் கொண்டார் எல்லாருடைய வீழ்ச்சிக்கு பின்னும் நேரம் காலம் என்பதை விட அவர்களிடமிருக்கும் கெட்ட பழக்கமே காரணமாக இருக்கும் நல்ல நேரம் இருக்கும் வரைக்கும் அந்த கெட்ட பழக்கம் துன்பத்தை தருவதில்லை ஆனால் கெட்ட நேரம் வரும்போது அந்த கெட்ட பழக்கமே வீழ்ச்சிக்கு காரணமாகிறது அது மாதிரி நலனுக்கும் ஒரு கெட்ட பழக்கமும் இருந்தது அதுதான் சூதாடும் பழக்கம் மகாபாரதத்தில் எந்த நிறுத்தியதோ அதே சூதாட்டம்தான் இந்த நலனையும் நிறுத்த கத்திருந்தது அதன்படி நலனது அமைச்சரான ஒரு நாள் நலனை சூதாட அழைத்தான் சூழ்ச்சியின் மூலம் அந்த சூதாட்டத்தில் நலனை தோற்கடித்தான் நலனது நாட்டையும் ஆட்சியையும் பெற்றுக்கொண்டு அவனை காட்டுக்கு வனவாசம் போகும்படி பணித்தான் நாடிழந்த நலன் வேறு தனது நாட்டை விட்டு வெளியேற தயாரானான் இப்போது நலன் தனது குடும்பத்தோடு வனவாசம் மேற்கொள்ள வேண்டும் யாருடைய கண்ணிலும் படாமல் எங்காவது போய் வாழ வேண்டும் இப்படி தனது அடையாளத்தை தொலைத்து வாழும் சூழ்நிலையில் தமயந்தி தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் அவளது பெற்றோருடன் அனுப்பி வைத்தாள் அவள் மட்டும் நலனை பின்தொடரலானாள் இப்படி காட்டுக்குச் சென்ற நலனும் தமயந்தியும் அங்கு அரும்பாடு பட்டனர் இருவருக்கும் சரியான சாப்பாடு கிடையாது தண்ணீர் கிடையாது சோர்ந்து மட்டுமே மிஞ்சியது இந்நிலையில் ஒரு நாள் மயங்கியே விழுந்தாள் தமயந்தி இதை பார்த்த நலன் அவளை அவனது தந்தையான வீமனின் நாட்டுக்குச் செல்லும்படி அறிவுறுத்தினான் அவள் அதற்கு மறுப்பு தெரிவித்தாள் துன்பத்தில் அவனை பிரியன் என்றாள் இதனால் வருத்தமுற்ற நலன் ஒரு நாள் தமயந்தி நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் போது அவளை விட்டு நீங்கி தான் மட்டும் நடந்தான் அவன் அவ்வாறு எழுந்து சென்றதற்கு காரணம் வேற என்ன தான் போய்விட்டால் காட்டில் தமையந்தி தனியாக கஷ்டப்படாமல் அவளது தந்தை வீட்டுக்கே சென்று விடுவாள் என்ற எண்ணம்தான் ஆனால் தமையந்தி சடுதியில் ஒரு ஆபத்து வந்தது தூக்கத்திலிருந்து அவள் கண் பார்க்கையில் அவளை ஒரு மலைப்பாம்பு சுற்றி கொண்டிருந்தது அவள் பயந்து கதறினாள் அவள் அலறல் கேட்டு ஒரு பேடன் வந்து அவளை காப்பாற்றினான் காப்பாற்றியவனுக்கு அழகு சிலை போன்ற தமையந்தியின் மீது ஆசை ஏற்பட்டது அவன் அவளை அடைய நினைத்தான் தமயந்தி பயந்து ஓட தமயந்தி ஓடினாள் ஓடினாள் காட்டின் எல்லை வரை ஓடினாள் காட்டை தாண்டி செய்தி நாட்டு எல்லைக்குள் கால் வைத்தாள் வேஷம் போட்டுக்கிட்டு அந்த நாட்டு அரண்மனையில் ஒரு பனிப்பெண்ணாக வாழ ஆரம்பித்தாள் அதே சமயம் அவளது தந்தையான வீமன் அங்கு விருந்துக்கு வர தனது மகளை அவர் அடையாளம் கண்டு கொண்டார் மகளே என்ன இது தந்தை நான் இருக்கு உனக்கு ஏன் இந்த கோலம் என்று கடிந்து கொண்டு அவளை தன்னுடைய நாட்டுக்கே அழைத்து சென்றார் நீண்ட நாட்களுக்கு பின் தனது குழந்தைகளை சந்தித்து இழைப்பாரினால் தமையந்தியாக இப்போது நலன் நினைத்தபடியே அவளது அப்பா வீட்டில் குழந்தைகளுடன் அடைக்கலமாகிவிட்டாள் தமையந்தி ஆனால் தமயந்தியை பிரிந்து சென்ற நலனுக்கு என்ன நேர்ந்தது பார்க்கலாமா தமயந்தியை பிரிந்த நலன் அடர்த்தியான காட்டு வழியே நடந்து கொண்டிருந்தான் அப்போது என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அவனுக்கு ஒரு குரல் கேட்டது அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்க்கும்போது போது அங்கு ஒரு மரம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது அதில் ஒரு பாம்பும் மாட்டிக்கொண்டிருந்தது அந்த பாம்பே தன்னை காப்பாற்றும்படி கத்திக் கொண்டிருந்தது அதன் பெயர் கார்கோடகன் விசேஷ சக்திகள் வாய்ந்த பாம்பும் கூட ஆக அந்த சத்தத்தை கேட்ட நலன் அந்த பாம்பின் அருகே சென்றான் அதை காப்பாற்றவும் செய்தான் அந்த பாம்பு மாறாக அவனை கொத்தியது அதன் விஷம் அவன் உடம்பில் ஏறியதும் கூன் விழுந்த கிழவன் போலானான் நலன் அட கார்கோடகா என்ன இது உனக்கு உதவியதற்கு கை மாறா என்று அவன் கேட்க உனக்கு உதவும் நிமித்தமாகவே உன்னை கொத்தினேன் இந்த உருவம் எதிரிகளிடமிருந்து உன்னை காப்பாற்றும் என்றது பாம்பு மேலும் அவனிடம் ஒரு அழகிய உடையை கொடுத்து நளராஜா உனது வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்போது இந்த உடையை அணிந்து கொள் உன் உருவம் மீண்டும் பழைய நிலைக்கு மாறும் என்று கூறி அங்கிருந்து விலகியது இப்படியாக காற்றோடகனிடமிருந்து மந்திர உடையை பெற்ற நலன் அயோத்தி நாட்டை சென்றடைந்தான் அங்கு ஒரு அரசனுக்கு தேரோட்டியாக பணியாற்றினான் அவனுக்கு மிகவும் வேகமாக தேரோட்டத் தெரியும் அவன் அந்த வித்தையை மன்னனுக்கு கற்றுக் கொடுக்க மன்னனும் ஒரு மரத்தில் இருக்கும் இலைகளை எப்படி வேகமாக எண்ணுவது என்னும் கலையை நளனுக்கு சொல்லிக் கொடுத்தான் இந்த சமயத்தில் தமயந்திக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது நளன் எங்கே இருக்கிறான் அவனை எப்படி இங்கு மறுபடி வரவழைப்பது என்பதே அந்த சந்தேகம் அதற்கு விடை காண எண்ணிய அவள் நலனை எப்படியாவது தன்னை தேடி வரும்படி செய்ய வேண்டும் என்பதற்காக தந்திரமான திட்டத்தையும் தீட்டினாள் ஆக நலன் மறுபடியும் தனது தோற்றத்தை மாற்றுவதன் முக்கியத்துவத்தை உணர்ந்தாள் தமயந்திக்கு சுயம் நடக்கும் காட்சியை பார்த்த மாத்திரத்தில் கார்போடகன் கொடுத்த அந்த உடையை அணிந்து மீண்டும் அழகிய உருவம் பெற்றான் ஏற்கனவே உள்ளுணர்வால் நலன் அங்குதான் இருக்கிறான் என்று நினைத்திருந்த தமயந்தியின் முன்னால் சென்று நின்றான் தமயந்தி மறுபடியும் நலனுக்கே மாலை சூட்ட மறுபடியும் அவர்கள் இருவரும் வாழ்வில் ஒன்றிணைந்தனர் இந்த திருமணத்திற்கு பிறகு தமயந்தியின் தந்தையான வீமன் நலனிடம் நான் உங்களுக்கு என்ன சீர்வரிசை தர வேண்டும் என்று கேட்க அதற்கு நலன் உங்கள் படை உதவி வேண்டும் இழந்த எனது நாட்டை நான் மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்றான் வீமனும் நலன் கேட்ட படைகளை கொடுக்க அதுவரை கொடூரமாக ஆட்சி புரிந்து கொண்டிருந்த புட்கரனை தோற்கடித்து மறுபடியும் ஆட்சியை பிடித்தான் நலன் மீண்டும் செங்கோல் செலுத்தி ஆட்சி புரியவும் ஆரம்பித்தான் இப்படியாக அனைத்து துன்பங்களும் நீங்கிய பின்னர் நலனும் தமயந்தியும் கோயிலுக்கு சென்று வழிபடும் போது சனி பகவான் அவர்களுக்கு காட்சியளித்து நீங்கள் இருவரும் என்னை மன்னிக்க வேண்டும் நான் உங்களுக்கு கொடுத்த துன்பம் தவறு ஆதலால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வரத்தை நான் தர விரும்புகிறேன் என்று கேட்டார் அந்த சமயத்தில் நலன் தனக்காக எதுவும் கேட்கவில்லை பகவானே நான் பட்ட கஷ்டத்தை இந்த உலகத்தில் யாருமே படக்கூடாது நாடிழந்து வீட்டிழந்து அடையாளம் இழந்து வாழும் நிலை எந்த ஒரு மனிதனுக்கும் வரக்கூடாது அதே போல என்னுடைய பட்ட கஷ்டத்தை வேறு எந்த ஒரு பெண்ணும் படக்கூடாது தனது கணவனை பிரிந்து தாய் தந்தையரின் வீட்டுக்கு சென்று உட்காரும் பெண்ணுக்கும் வரக்கூடாது அதனால் எங்கள் கதை அதாவது இந்த நலத மயந்தியின் கதையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுவிப்பு கொடுக்க வேண்டும் என்று மட்டுமே கேட்டானாம் அதனாலேயே இந்த நலத மயந்தி கதையை கேட்டால் சனியின் பாதிப்பு குறையும் என்ற நம்பிக்கை பலர் மத்தியிலும் உண்டு இந்த நம்பிக்கை、என்பது எனக்கு தெரியாது ஆனால் இந்த கதையில் வருவது போல நாடிழந்து வீடிழந்து அடையாளம் இழந்து திரிபவர்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்லதொரு வாழ்க்கை அமையட்டும் என்று இறைவனை வேண்டி இந்த கதையை முடிக்கிறேன் நன்றி